இந்த பக்கம் வாங்க.
ஆ ஆ, அமைதி அமைதி.
இந்த சொல்லிடுறோம், ஒரு நிமிஷம் கணபதி கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்றைக்கு திரு சங்கர் நாராயண அவர்கள் இல்ல திருவிழா திருமண விழாவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். போகும் வழியில் டெம்பிள் சிட்டி வந்து அனைவருக்கும் குருஜி என்று செல்லமாக நாம் அழைக்கும் ஜெயகரன் அவர்கள் அனைவருக்கும் தேநீர் விருந்து அளித்தார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று ஒரு குறள் நம்ம டெய்லி சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய குறள் திரு செல்லா, கவிஞர் கு செல்லா அவர்கள் நமக்கு இன்று வழங்குவார்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு நல்ல சூழல்ல விடாம நமது கொள்கையின் படி இன்று ஒரு குறள் நம் டெம்பிள் சிட்டிக்கிட்ட ஒரு தேநீர் விருந்தோடு எனக்கு செய்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. திருக்குறள்ல மூன்றாவது அதிகாரம் அறமொழி ஒழுக்கம். அதுல இருபத்தி ஏழாவது குறள் வந்து ஒரு அருமையான குறள். என்னன்னா, பல்லக்கை நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க, அது உள்ள ஒருத்தர் உட்காந்து சுகமா போறாரு. இது ஒரு காட்சி. இப்ப ஒருத்தர் அமர்ந்து போக நான்கு பேர் தூக்கிட்டு போறதுங்கிறது என்ன என்ன விதமான ஒரு இது அப்படிங்கிற மாதிரி திருக்குறள் அருமையா சொல்றாரு. அறத்தாறு இது வேண வேண்டாம், சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானும் இடை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, அறம் என்பது இப்படிதான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு படிச்சு தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவன் அமர்ந்து போக நான்கு பேர் அதை தூக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு அவங்களிடையே ஒரு வேறுபாடு இருப்பதுதான் அற அறம் என்பது. அறத்தின் வழியாக யார் செல்கிறாரோ அவர் சுகமாக தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக பயணிக்கலாம். அறத்திலிருந்து மாறுபடுபவர் அந்த எப்படி அந்த பல்லக்கை தூக்கி சுமந்து சிரமப்படுறாங்களோ அது போல வாழ்க்கையில் ச சிரமப்பட வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்றாரு. அறத்தாறு இது வேண வேண்டாம், சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானும் இணை. நன்றி, வணக்கம்.
இன்றைய திருக்குறள் செல்லா சார் அவர்களுக்கு மிக்க நன்றி.
மனிதன் பயணம்.